Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, quality complex, first floor, Arunachalam road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad colour lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல, என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். காலம் 1/1/2019 முதல் 31/12/2019 வரை. இதனுடன் குரு பகவான் அதிச்சார பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு சனி வக்ர பலன்களுடன் குரு பெயர்ச்சி கால பலன்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது ஆங்கில புத்தாண்டான 1/1/2019 முதல் 31/12/2019 வரை ஒரு வருட காலத்திற்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை பற்றியும் கிரக பெயர்ச்சிகளை பற்றியும் கிரக வக்ரங்களை பற்றியும் கூற உள்ளேன். இந்த புத்தாண்டு பிறப்பது 1/1/2019 அதிகாலை 12:01 சென்னையில் கணிக்கப்பட்டது. உங்களுடைய ஆருட லக்னமே உங்களுக்கு முதலில் லாப லக்னமாக வருகிறது. அதுவே ஒரு மிகப்பெரிய சபாஷ் போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், துலா ராசியில் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த விருச்சிக ராசியில பிறந்த அன்பர்கள் யாரெல்லாம் 3ஆம் எண்ணில் இருக்கிறார்களோ, 12ஆம் எண்ணில் இருக்கிறார்களோ, 21ஆம் எண்ணில் இருக்கிறார்களோ, 30ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஏற்றமான மாதமாக இருக்கும்.
மேலும் உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய்க்கு இந்த வருட எண் நியூமராலஜி என்று சொல்லக்கூடிய 2019 என்பது 3ஆம் எண்ணில் வருகிறது. அதனால் உங்கள் ராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு உடைய எண் கணிதப்படி பார்த்தால் அது நட்பாக வருகிறது. அதுவும் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு ராஜயோக அமைப்பு. அடுத்தபடியாக கால சர்ப்பத்திலே அனைத்து கிரகங்களும் மாட்டி இந்த புத்தாண்டு ஆரம்பிக்கிறது. ஆனால் அதில் தப்பித்தது உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் மட்டும்தான். அவன் ஒரு போர் கிரகம். அதனால் போர் புரிந்தாவது, ஏனென்றால் உங்களுக்கு ஏற்கனவே வாக்கு சனி கோப்பை கலைக்கும். இப்போது கிரக நிலைகளை சொல்லிவிடுகின்றேன். இந்த புத்தாண்டு 1/1/19 அதிகாலை 12:01க்கு உங்களுடைய விருச்சிக ராசியிலேயே குருவும் புதனும் விற்றிருக்கிறார்கள். உங்களுடைய இரண்டாம் இடத்திலே சூரியனும் சனியும் விற்றிருக்கிறார்கள். உங்கள் மூன்றாம் இடத்திலே கேதுவும், உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே வந்து செவ்வாயும், உங்களுடைய 10ஆம் இடத்திலே ராகுவும், உங்களுடைய 12ஆம் இடத்திலே சுக்கிரனும் சந்திரனும் வீற்றிருக்கிறார்கள். இதுதான் கிரக நிலை. ஆக உங்களுடைய ராசியாதிபதி ஐந்தில் அமர்ந்து, ஐந்துக்கு அதிபதி ராசியில் அமர்ந்து பரிவர்த்தனை பெற்றதால் இந்த ஆண்டு உங்களுக்கு கௌரவத்திற்கு பஞ்சம் இருக்காது. காரணம், உங்கள் ராசியாதிபதியை குரு பார்த்ததால். அதே போல் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறை மீண்டும் இந்த ஒரு வருடத்தில் செய்யவே கூடாது என்பதை சபதமே எடுத்து வைத்திருப்பீர்கள். ஜென்ம குருதான் எனக்கு தெரியும், ராம வனவாசம்தான், காட்டிற்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும். ஆனாலும் குரு லக்னத்திலிருந்து புதனும் லக்னத்தில் இருப்பதால், ராசியாதிபதி காலசர்ப்பத்திலிருந்து பிரிந்ததால் கடைசி நேரத்தில் ஒரு ஜட்ஜு கையெழுத்து போட்டு இவரை விடுதலை பண்ணிடுங்கன்னு சொல்லுவார். இல்லைன்னா ஒரு ஆன்டிசிபேட்டரி பேலையும் வாங்கிடலாம். இது அந்த மாதிரி உள்ளே போகணுன்ற மாதிரி தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு தான். உடனே எல்லாரும் கலங்கிடாதீங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க? 100ல் ஒரு 2 பேர் இருப்பாங்க, 3 பேர் இருப்பாங்க. மெத்தவங்கெல்லாம் கிடையாது. லட்சத்தில் ஒரு 10 பேர் இருக்கலாம், 20 பேர் இருக்கலாம், 100 200 பேர் இருக்கலாம், அவ்வளோதான். உடனே எங்களுக்கு நாங்கள் எப்படி உள்ளே போவோம்னு சொன்னீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கக்கூடாது. சொன்னீங்கன்னா ஜென்ம குரு ராமவனவாசம் வந்து இதுதான் வந்து பைலா. இல்லைன்னா நீங்கள் பைலாவை தெரிஞ்சுக்கணும். பைலாவை தெரிஞ்சிக்காமையே நீங்கள் வந்து பேசினாக்கா அது நீங்கள் அறிவெளின்னு அர்த்தம். அதுதான் உண்மை. காரணம் 7.5 வேறு ஓடிக்கிட்டு இருக்குது. இதே அடிப்படை ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தசாபுக்தி ஓடுதா இந்த பலன் நடக்காது, அவ்வளோதானே. சொல்லக்கூடிய பலன் எல்லாருக்குமா நடக்குது கிடையாது. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கு அது நடக்குது. அந்த மாதிரி வழக்குகளை சந்திக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக தான் இது சொல்லவும் படுது. அடிப்படை ஜாதகம் பலமாக இருந்தவர்களுக்கு இந்த தீமை பலன் நடக்காமல் நன்மை பலன் நடக்கும். அடுத்தபடியாக வாக்கு சனி கோப்பை கலக்கும் என்பதை போல் இரண்டாம் இடத்தில் சனி அமர்ந்தால் வாக்கு கட்டுப்பாடு தேவை. அடுத்தபடியாக மூன்றில் கேது முயற்சி ஸ்தானத்தில், அதனால் முயற்சிகள் வெற்றி பெறும். அடுத்ததாக ஐந்தில் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்றதால் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் வரும். பிள்ளைகள் வெளிநாடு செல்வார்கள். சில பேர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சுப சோபன காரியங்களை செய்து மகிழ்வார்கள்.
இந்த குரு பகவானுடைய பார்வை ராசியாதிபதியையும் பார்க்கிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறது, ஏழாம் இடமான கலத்திரம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்தையும் பார்க்கிறது, பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறது. அதனால் தந்தை வழியின் மூலமாக செல்வமும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனையாளின் மூலமாகவும், பெண்களாக இருந்தால் கணவன் மூலமாகவும், அடுத்தது பிள்ளைகள் வந்து படித்து வேலைக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுடைய சம்பாத்தியத்தின் மூலமாகவும் இந்த ஒரு வருட காலத்தை நீங்கள் ஈடுகட்டுவீர்கள், சமநிலைக்கு கொண்டு வருவீர்கள். பிறகு நான் உங்களுக்கு இந்த குரு பார்வையை பற்றி சொல்லிவிட்டேன். அடுத்ததாக குரு அதிச்சாரத்தில் செல்கிறார். இவ்வளவு நாள் உங்களுக்கு ஜென்ம குரு ராம வனவாசமாக இருந்தவர் உங்களுக்கு ஒரு போனஸாக 24 நாட்கள் நல்ல இடத்தில் போய் அமர்கிறார். அந்த நாட்களை கொடுக்கிறேன், குறித்து கொள்ளுங்கள். அது வரக்கூடிய 29/3/2019 முதல் 22/4/2019 வரை 22 நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு போனஸ்ன்னு சொல்கிறேன். அது இங்கே இருக்கிற குரு அங்கே போய் உட்காந்து மீண்டும் இங்கே வந்துடுறாரு. அந்த 22 நாட்களுக்குள்ளே என்ன சார் பெருசாக கிடைச்சிடுன்னு கேட்குறீங்களா? கிடைக்கணும் அப்படின்ற தசாபக்தி ஓடுறவங்களுக்கு பெருசாகவே கிடைக்கும். இல்லை மத்தியமமாக கிடைக்கணும், எம்ஐஜி மிடில் இன்கம் கிரேடில் உள்ளவங்களுக்கு மிடில் இன்கம் கிடைக்கும். உங்கள் ஜாதகம் எல்ஐஜியா எம்ஐஜியா ஹெச்ஐஜியான்னு பார்த்துக்கணும். எல்ஐஜினா லோ இன்கம் கிரேடு, எம்ஐஜினா மிடில் இன்கம் கிரேடு, ஹெச்ஐஜினா ஹை இன்கம் கிரேடு, அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும். பிறகு உங்களுக்கு ராகு கேது பயிற்சிகள் இது நாள் வரையிலும் மிக நல்ல இடமான 3ஆம் இடத்தில் கேதுவும் 9ஆம் இடத்தில் ராகுவும் அமர்ந்து உபஜய வீட்டிலே, இப்பொழுது 4ஆம் இடம் என்று நெஞ்ச சுத்தின பாம்பு மாதிரி உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் இல்லாமல் உங்களுக்கு வாக்கு ஸ்தானத்திலே கேது வருகிறார். அடுத்ததாக 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானத்தில் போய் ராகு அமர்கிறார். அதனால் இந்த ராகு கேது பயிற்சியில் நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வாக்காலே நீங்கள் வந்து துன்பங்களை வரவழைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ராகு கேது பயிற்சியை தருகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். 6/3/2019 முதல் 6/3/2019 முதல் 25/7/2019 வரையிலும் விழிப்புணர்வு தேவை, தேவை, தேவை. இல்லை என்றால் உங்கள் வாக்காலேயே நீங்கள் உங்களுக்கு துன்பத்தை வரவழைத்துக் கொள்வீர்கள். உங்கள் வாக்காலேயே கடனையும் வரவழைத்துக் கொள்வீர்கள். உங்கள் வாக்காலேயே உங்களுக்கு வீழ்ச்சியும் வரவைத்துக் கொள்வீர்கள். வாக்கு கட்டு ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்பு 4 முறை யோசித்து நிதானமாக நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், நல்ல செயல்களையும் செய்ய வேண்டும். இல்லை என்றால் துன்பத்தில் சிக்கிக்கொள்வீர்கள். அடுத்தபடியாக இப்பொழுது குரு பெயர்ச்சிக்கு வருவோம். இந்த குரு வந்து 4/11/2019 பயிற்சியாகி நல்ல இடத்திற்கு செல்கிறார். ஒரு பொன் கொழிக்கும் இடத்திற்கு அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். அந்த காலத்தை சொல்கின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். அது 4/11/2019 முதல் 19/11/2020 வரையிலும் ஒரு பொன் குவியும் காலம். இது நாள் வரையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நிழல் கிடைக்கும். அந்த நிழல் அந்த போதும் இல்லையா? அடுத்த கணம் நான் இப்போ வந்து காலை வச்சேன்னா பாலைவனத்தில் என் கால் வந்து பொசிஞ்சு சாம்பலாயிடுவேன்னும் போது இல்லவே இல்லைப்பா இப்போ வான்னு சொல்லிட்டு உட்காந்து அந்த காலுக்கெல்லாம் மருந்து போட்டு அந்த செப்டிக்கு சீழ் புண்ணுக்குலாம் எடுத்து, ரைட் இனிமேல் உன் கால் தப்பிச்சிச்சியா, இனி உன் கால் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு டாக்டர் சொன்னார்னா அதை விட ஒரு சொர்க்கம் என்ன இருக்குது? அதை விட பெரிய சொர்க்கம் என்ன இருக்குது? அதை விட பெரிய மகிழ்ச்சி என்ன இருக்குது? அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான டைம் வந்து அது. அடுத்தபடியாக குரு வக்ர காலம், ஜென்ம குரு ராமர் வனவாசம், அங்கிருந்து குரு வக்ரமானார்னா விரைய பலனை கொடுப்பார். அந்த குரு வக்ர காலம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த காலத்தை குறிப்பிடுகின்றேன், குறித்து கொள்ளுங்கள். 10/4/2019 முதல் 11 ஆகஸ்ட் 2019 வரை 4 மாத காலம். அடுத்தபடியாக சனி வக்ர காலம், அது ஏற்கனவே வாக்கு சனி கோப்ப கலைக்கும். இப்போ வக்ரமானார்னா மீண்டும் ஜென்ம சனி மாதிரி ஆயிடும். அந்த காலத்தில் விழிப்புணர்வு தேவை. தக்க பரிகாரங்களை தக்க தெய்வாஞ்சி ஜோதிடத்தை வந்து சந்தித்து நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அந்த காலம் சனி வக்ர காலம் மிக மிக எச்சரிக்கை. வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. வழக்குகளை சந்திப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. அந்த காலம் சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஏற்பட காலம் 14/4/19 முதல் 18/9/2019 வரை 5 மாத காலம். ஆக இதுவரையில் உங்களுக்கு நான் எல்லா கோணங்களில் ரீதியாகவும் கிரக பயிற்சிகள் ரீதியாகவும் குரு பார்வை ரீதியாகவும் பலன் சொல்லிவிட்டேன். இதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டுக்கான ஒரு வருடத்திற்கான பலாபலன். கூட்டி கழித்து பார்த்தால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் 100இல் ஒரு 40% நன்மையாகவும் 60% தீமையாகவும் இருக்கிறது. பிறகு ஆயுள், ஆரோக்கியம் போன்ற விஷயங்களிலும் சரிக்கு சரியாக இருக்கிறது. 100க்கு 50% ஆயுள் ஆரோக்கியத்தில் நன்மையாகவும் 50% தீமையாகவும் இருக்கிறது. இது வந்து பொது விதி. சிறப்பு விதி என்பது உங்களுடைய அடிப்படை ஜாதகத்துடைய பலத்திற்கேற்ப இது கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆக இதுதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த ஆங்கில புத்தாண்டுக்கான 1/1/19 முதல் 31/12/19 வரையிலான பலாபலன்கள். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
கான்டாக்ட் Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.